ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திண்டிவனம் நகராட்சியில் நகராட்சி உறுப்பினர் அங்கே வேலை பார்க்குறவர்கிட்ட ஏதோ ஒரு ஃபைல் கேட்டிருந்திருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தெரு விளக்கு போடுறதுக்கான ஃபைலு அவர் எடுத்து கொடுக்கல. அதுக்கு மேலே அவங்க சத்தம் போடும்போது அவரும் பதிலுக்கு ஒரு மேலே திட்டியிருக்காரு. அப்படி அவங்க வந்து புகார் கொடுக்குறதுக்காண்டி அவங்க இது பண்ணும்போது முயற்சி பண்ணும்போது சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்பா புகார் கொடுத்து உன் மேலே நடவடிக்கை எடுக்க எடுத்த நாளை பின்ன உனக்கு பதவி உயர்வு கிடைக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அவன் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கான், அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு பின்னாடி தான் அவன் நிற்கிறான், தள்ளி நிற்கிறான். அப்படியே வேகமாக ஓடியாந்து அந்த சேரை இடத்து கையால் நகட்டி அந்த இடது கையை அவங்க குறுக்கு பகுதி பக்கம் அப்படியே வச்சு தடவி வலது காலில் அவங்க காலில் விழுகிற மாதிரி அவன் சவுண்டு வேற கொடுக்குறான், ஊன்னு அழுகுற மாதிரி அந்த மாதிரி சவுண்டு வேற கொடுக்கும்போது அவன் அழுகிற சத்தம் தான் மற்றவங்களை கவரும், அவன் பண்ணுற சேட்டை தெரியாது. இது நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை யார் வெளியே கொண்டு போனதில்லை, அவனே போய் எல்லார்ட்டையும் இந்த மாதிரி நான் வந்து சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டனால என்னை இப்படி காலில் உள்ள வச்சுட்டாங்கன்னு அவனா சொல்லி நடந்துச்சா என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய பிரச்சனையாகி எல்லா டிவிலையும் இந்த சிசிடிவி கேமரா ஓடுது. இந்த மாதிரி வந்து சாதி ரீதியாக ஒருத்தர் வந்து காலில் உள்ள வச்ச சம்பவம், காலில் வச்ச சாதி கொடுமை, தீண்டாமை கொடுமை அப்படின்னு எல்லாத்துலேயும் பரப்பி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த டிவியில் போட்டவங்களாம் அந்த டிவியை செக் பண்ணல, அந்த வீடியோவை செக் பண்ணல, அந்த டிவியில் போட்ட வீடியோ அதை ஜூம் பண்ணி ஒரு ஸ்லோ மோஷன் போட்டு என்ன நடந்திருக்குன்னு பார்த்துருக்கீங்களா, டப்பு டப்புன்னு போட்டு விட்டாங்க. அதாவது யார் ஃபர்ஸ்ட் செய்தி போடுறதுன்னு இருக்கு. ஏதாவது ஒரு வைரல் நியூஸ்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட்ல எவன்டா போடுறது, அப்போ தானே எல்லா பக்கமும் போய் சேரும். அந்த ஒரு போட்டி பொறாம எல்லாம் இருக்கிறதுனால இது ஆராயாமவே நிறைய நேரம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி நடந்தாலும் அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கறதோ இல்லை அந்த திருத்துறதோ எதுவும் அந்த டெலீட் பண்ணுறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. யூடியூப்ல ஏற்றி விட்டா ஏற்றி விட்டா தான், டெலீட்டே பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஆயிடுச்சு. இந்த சீமான் அவர்களோட கட்சியில் இருக்கிற சாட்டை துரைமுருகன் அவன் ஒரு வீடியோ போட்டிருக்கான், இந்த மாதிரி சாதி தீண்டாமை திமுக பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவன் ஒரு வீடியோ போட்டான். அப்போ அவனும் பார்த்துருக்கலாம், சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் தான் அவனுக்கு கிடச்சிருக்குல்ல, அவனும் பார்த்துருக்கலாம். எல்லா நாய்க்கும் ஸ்க்ரீன்ஷாட்டு தான் கிடச்சா என்ன தெரியல. ஆனால் அப்படி செய்தின்னு காட்டும்போது எல்லாமே தான் காட்டுவாங்க. அப்புறமாட்டி எல்லாருமே இது இது விசாரிக்கணும், இது எப்படி விடுறது அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரின்ட்டு விசாரிச்சிருக்காங்க. இந்த டி இதை சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆராய்ச்சி பண்ணால் அந்த அம்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவனா வழியே போய் அவங்க அவங்க காலில் விழுந்திருக்காங்க. ஆனால் இவனா வழியே போய் விழுந்திருக்காங்கன்றது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அவங்க இவன் இடது கை வச்சு அந்த சேரெல்லாம் நவட்டிருக்கான். அவன் விழும்போதே அந்த சேர் அப்படி இது பண்ணி அவங்க உடம்புல அந்த கையெல்லாம் பட்டிருக்கு. அப்போ வந்து இவன் வந்து ஒரு பெண் தானே நீனு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவமதிக்கிற வேலையை பண்ணியிருக்கான். இந்த இடத்துல சாதின்ற வார்த்தையை தூக்கி எரிஞ்சுவிட்டு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை அவமானப்படுத்தியிருக்கான் அப்படின்றத கொண்டு போகணும். எப்போதான் இதெல்லாம் வரப்போகுது இல்லை. ஆனால் ஒன்றா சாதி சாதின்றாங்க எல்லா இடத்துலையும் அந்த பொண்ணை அடி இதை வச்சு தான் சாதியை பண்ணிட்டு வராங்க. ஒரு பொண்ணை லவ் பண்ண வேண்டியது, அதனால நடக்கிற அடித்தடி வச்சு ரெண்டு ஆண்கள் வந்து விரோதமாகறாங்க. அதுக்கு நடுவால பொண்ணை தான் பயன்படுத்துறாங்க. அந்த பொண்ணு இல்லாமல் ஒரு சண்டை நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். காதலிக்கிறேன்னு ஒரு பொண்ணை வச்சு சண்டை போட்டுக்கிறது, ஒரு ஊர் பஞ்சாயத்து எதுனாலுமே சரி, ஒரு பொண்ணை கூட விட்டு இவங்க அதில் சண்டை போட்டு நாறிக்கிட்டு கிடக்காங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு நேற்று மனசு பயங்கரமாக கொதிச்சு போச்சு. மனநிலையே ஒரு மாதிரி வேதனையில் போய் மாட்டிக்கிச்சு.
மேலாளர் நெடுமாறன், திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் ஆகியோரிடம் புகார் அளித்தனர். புகார் தொடர்பாக விசாரணை நடத்திய போது அரசு ஊழியர் தானாகவே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது தெரிந்தது. பேசிக் கொண்டிருந்த போதே இளநிலை உதவியாளர் முனியப்பன் கவுன்சிலர் ரம்யா காலை பிடித்துக் கொண்டு கதறி அழுதபடி மன்னிப்பு கேட்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.